இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வெயில் காலத்துக்கு அம்மாச்சி எனக்கு வந்து சாக்லேட் ஐஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே தியா கேட்டுகிட்டே இருக்கிறா. சாக்கோபார் ஐஸ் செஞ்சு கொடுங்க அம்மாச்சின்னு ரொம்ப நாளாக கேட்குறா. நானும் ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணிட்டேங்க. ஆனால் ஐஸ் நல்லா வந்துடும், அந்த சாக்கோபார்க்கில் முக்கிய எடுக்கல உருவிக்கிட்டு விழுந்துடும். நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு வந்து செட் ஆகலை. இன்னைக்கு நான் வந்து ஓரியா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஓரியாவை வச்சு இன்னைக்கு செஞ்சு பார்க்கலான்னு ஒரு ஐடியா. தியா வந்து சொல்லிட்டு போயிருக்கிற, அம்மாச்சி இந்த வாட்டி சொதப்பிடாதீங்க, நான் ஸ்கூல்ல இருந்து வரையில எனக்கு ஐஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க சாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்காக ஒரு பாக்கெட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். போதும், கம்மியாக வச்சு நம்ம செஞ்சு பார்க்கலாம். அதனால பாருங்க, நான் இந்த சாக்க மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது மாதிரி நான் ரெண்டு மூணு வாட்டி வாங்கிட்டு வந்து செஞ்சு செஞ்சு வேஸ்ட்டாக போச்சு. இந்த வாட்டி எப்படி வருதுன்னு பார்க்கலாம், நீயா நானான்னு பார்க்கலான்னு. எனக்கு இதுக்கு போராட்டமாக இருக்க போகுது. எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இங்கே தண்ணி கொதிச்சுட்ருக்குது. நம்ம இந்த சாக்கப்போரை இதில் வச்சு நல்லா இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் இருந்து நான் இறக்கிக்கிறேன். இறக்கிட்டு வச்சுட்டு கிண்டிக்கணும். இப்போ அடுப்பில் இருந்து இறக்கிட்டோம். இறக்கிட்டு தான் இப்போ கிண்டிக்கிட்டு இருக்கிறேன். கலக்கிட்டு எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி ஊ நல்லா வடியுதா, இந்த மாதிரி ஊற்றணும். இப்போ கரெக்டாக இருக்குது. நான் இந்த மாதிரி கப் எடுத்துருக்கிறேன், பிளாஸ்டிக் கப். இப்போ இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அதில் ஃபுல்லாக அப்படி பாருங்க, இந்த மாதிரி வழியை விட்ருங்க. நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணி விட்ருங்க. இதில் இருக்கிற மீதியை இதில் ஊற்றி விட்ருங்க. நல்லா அந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு இந்த மேலே இந்த சைடில் இருக்கிறல அப்படி இழுத்து விட்ருங்க. கரெக்டாக அப்படி வளைச்சி விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு இதை கொண்டா பீசர்க்கில் வச்சு ரெண்டு செகண்ட் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ உள்ளே வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும். ஓரியோ பிஸ்கட் எடுத்துக்கலாம்.
இதை வந்து ஒரு ரெண்டு பிஸ்கட் மட்டும் உடஞ்சி போயிடாமல் எடுங்க. ரெண்டு மட்டும் இப்படி எடுத்துகிட்டு உடஞ்சி போயிடாமல் எடுத்துக்கோங்க. உடஞ்சிடாமல் இந்த ஃபஸ்ட்டே இதை எடுத்து உடச்சிக்கோங்க. ஏன்னா ரெண்டு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் உடச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெண்டையும் இப்படி பண்ணும்பொழுது ரெண்டாக உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் கஷ்டம். இந்த மாதிரி நம்ம ஐஸ் குச்சி இருக்குல்ல, அதில் சிக்கு எடுத்து இதில் விட்டிங்கன்னா கரெக்டாக உடையாமல் போகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை பெருசு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதியெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு அண்ணா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டா மூணா உங்களுக்கு எத்தனை கப்பில் வைக்கிறீங்களோ அத்தனை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ இந்த பிஸ்கட்டெல்லாம் எடுத்து நம்ம இதில் போட்டு நல்லா உடச்சி போட்டுக்கலாம். உடச்சி போட்டுட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ஒன்றரை கப்பு அளவு நான் ஊற்றிக்கிறேன். இதில் இனிப்பு இருக்கும், தேவையில்லை. கொஞ்சமாக வேணால் இனிப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா பால் ஊற்றிருக்கிறனால கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் இனிப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ அது இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வச்சுருந்தது எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். எடுத்துட்டு அதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டோம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த ஓரியாவை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், இதை கொண்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சு கொஞ்சம் கெட்டி ஆகணும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம குச்சி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ் உள்ளே இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து குச்சி போடலை, இப்போ தான் குச்சி போட போகிறேன். நம்ம அந்த பிஸ்கட் வச்சுருந்தோம்ல, அதை பாருங்கள் இதில் வச்சுருங்க. அப்படி குச்சி இதில் வச்சுருங்க. இப்போ இதிலேருந்து இழுத்திங்கன்னா வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரியே எல்லாத்தையுமே நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. ஐஸு சாக்க போகிறோம். ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணும்னு செஞ்சு செஞ்சு செட் ஆகலை. இந்த வாட்டி ஓரளவு வந்திருக்குது, இருந்தாலும் இன்னும் கரெக்டான அளவு வரலை. அடுத்த டைம் கண்டிப்பாக நல்லா செஞ்சிருவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.